வணக்கம் நண்பா, தமிழ் தண்டர்ஸின் அன்பு வணக்கங்கள். மத்திய அரசு ஊழியர்களுக்கு மெகா பரிசு கொடுத்த அரசு, முழு விபரம் உள்ளே. காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. மேலும் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் தொடர்பான லேட்டஸ்ட் அப்டேட்டுகளை உடனடியாக அறிந்து கொள்ள நமது Tamil Thunderz சேனலை தொடர்ந்து பாருங்க. மத்திய அரசு ஊழியர்களின் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகின. மத்திய அமைச்சரவை வியாழக்கிழமை டிஏ எனப்படும் அகவிலைப்படியை 4% உயர்த்த ஒப்புதல் அளித்துள்ளது. எனவே தற்போது அகவிலைப்படி 46% இருந்து 50% உயர்கிறது. கடந்த சில மாதங்களாக தொடர்ந்து வந்த நல்ல செய்திகளுக்கு முத்தாய்ப்பாக அகவிலைப்படி அதிகரிப்பு குறித்த அறிவிப்பை அரசாங்கம் வெளியிட்டது. அகவிலைப்படியில் 4% அதிகரிப்பு இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு நிறைவேறியது. இந்த அறிவிப்பால் ஊழியர்களுக்கு என்ன நிவாரணம் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். ஏழாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகளின் கீழ் 50% என்ற அளவை எட்டியதும் வீட்டு வாடகை கொடுப்பனவு ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ், கல்விக்கான கொடுப்பனவு எஜுகேஷன் அலவன்ஸ், பயண கொடுப்பனவு டிராவல் அலவன்ஸ் போன்ற கொடுப்பனவுகளிலும் அதிகரிக்கும் என்பதால் மத்திய அரசின் முடிவு மத்திய அரசு பணியாளர்களின் மொத்த சம்பளத்தில் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இதுவரை 46% அகவிலைப்படியை பெற்று வந்த மத்திய அரசு ஊழியர்களின் ஊதியத்தில் 4% அதிகரிப்பு ஏற்பட்டதால் ஊழியர்களின் மொத்த அகவிலைப்படி மற்றும் ஓய்வூதியதாரர்களின் அகவிலை நிவாரணமும் 50% அதிகரித்தது. அகவிலைப்படி உயர்வுக்கு பிறகு அடிப்படை ஊதியத்தில் 50% அகவிலைப்படி இந்த ஆண்டு ஜனவரி 1 முதல் அமலுக்கு வரும். மேலும் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு நிலுவைத் தொகை இருந்தால் அவையும் வழங்கப்படும். மத்திய அமைச்சரவை கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் அவர்கள் தகவல்களை பகிர்ந்து கொண்டார். மத்திய அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி டிஏ மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு அகவிலை நிவாரணம் டிஆர் ஜனவரி 1, 2024 முதல் வழங்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. விலைவாசி உயர்வை ஈடுகட்ட அடிப்படை ஊதியம், ஓய்வூதியம் 4% உயர்த்த அமைச்சரவை ஒப்புக்கொண்டது. அகவிலைப்படி உயர்வு தவிர போக்குவரத்து அலவன்ஸ், கேன்டீன் அலவன்ஸ், டெபுடேஷன் அலவன்ஸ் ஆகியவற்றிலும் 25% உயர்த்தப்பட்டுள்ளது. வீட்டு வாடகை கொடுப்பனவு அல்லது HRA 27 சதவீதத்தில் இருந்து 30 சதவீதமாகவும், 19 சதவீதத்தில் இருந்து 20 சதவீதமாகவும், அடிப்படை ஊதியத்தில் 9 சதவீதத்தில் இருந்து 10 சதவீதமாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. பணி கொடை பலன்களும் தற்போதுள்ள ரூபாய் 20 லட்சத்தில் இருந்து ரூபாய் 25 லட்சம் உச்ச வரம்புடன் 25% உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த உயர்வின் மூலம் சுமார் 49.18 லட்சம் ஊழியர்களும் 67.95 லட்சம் ஓய்வூதியதாரர்களும் பயனடைவார்கள். அகவிலைப்படி மற்றும் அகவிலை நிவாரணம் ஆகிய இரண்டின் மூலம் அரசிற்கு ஆண்டிற்கு ரூபாய் 12,869 கோடி ரூபாய் செலவாகும். தாக்கம் 2024-25ஆம் ஆண்டில் ஜனவரி 2024 முதல் பிப்ரவரி 2025 வரை ரூபாய் 15,014 கோடி இருக்கும். மத்திய அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி தொழில்துறை தொழிலாளர்களுக்கான சமீபத்திய நுகர்வோர் குறியீட்டின் CPIIW அடிப்படையில் கணக்கிடப்படுகின்றது. தொழிலாளர் அமைச்சகத்தின் தொழிலாளர் பணியகம் இந்த CPIIW தரவுகளை வெளியிடுகிறது. 2023ஆம் ஆண்டு ஜூலை மாதத்திற்கான அகவிலைப்படி 4% அதிகரிக்கப்பட்டது. இது அக்டோபர் மாதத்தில் அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது 2024 ஜனவரி மாதத்திற்கான அகவிலைப்படி மார்ச் மாதம் 7ஆம் தேதி அன்று அறிவிக்கப்பட்டது.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாத சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.
இந்த காணொளியை பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் தமிழ் தண்டர்ஸின் நன்றிகள்.